அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று வெள்ளிக்கிழமை, சிறப்புக்குரிய நாள், ஏழைகளின் பெருநாள், சையதுல் ஐயாம் என்று சொல்லக்கூடிய நாள். அது மாத்திரமல்ல, இன்றுதான் இன்ஷா அல்லாஹ் நாளை நமது ஊரில் இருந்து ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு புறப்பட இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாள். அந்த நாளிலே எமது வீட்டு தோட்டத்திலே இருந்து பறிக்கப்பட்ட அன்னாசி பழம் பாருங்கள். இது எமது வீட்டத்திலே வீட்டிலே காய்த்த மரம் மாஷா அல்லாஹ்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கிறது. இது இது அதிலே பழுத்துட்டு பழுத்த மரம். இப்போ இதுக்கு மேலே இருக்க நெட்டியை முறித்து இன்னொன்று நாட்டினா இன்னொன்று வரும். நான் இப்படி தான் நாட்டுறது. மாய்க்கந்து அதை எடு உடச்சி எடுத்து போட்டு இன்ஷா அல்லாஹ் அப்படி நாட்டுறது. சரிதானே? அப்போ அப்படி நாட்டினா என்ன பழம் வரும் இன்ஷா அல்லாஹ். இப்போ பாருங்கள், முறித்து மாஷா அல்லாஹ்னு சொல்லி பழம் வேற என்ன நெட்டி வேறையாக இருக்கிறது பாருங்கள். இதுதான் நெட்டி. என்ன இது மாஷா அல்லாஹ்னு சொல்லி சிறப்பான நெட்டி. என்ன இதுதான் நாட்டம். ஆனால் நாட்டக்குள்ள என்ன சொல்லணும்னு சொன்னால், இந்த கீழுக்கு இருக்க இந்த இதில் இதெல்லாம் களையணும். களைஞ்சி ஒரு நாங்கள் என்ன சொல்லணும், ஒரு நாட்டக்கூடிய மாதிரி வச்சு காட்டணும். காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த கீழுக்கு இருக்கிற நெட்டியெல்லாம் இப்படி பிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படி பிச்சு இது மாதிரி என்ன சொன்னாங்க, இது மாதிரி இது இப்படி இப்படி வச்சு தான் இப்படி நாட்டணும். மண்ணை தோண்டிட்டு நாட்டணும். நாட்டினா மசா சிறப்பாக வரும். இது கழிஞ்சிருந்தாலும் பரவாயில்லை, நாம் நிமித்தி நாட்டலாம். நிமித்தி நாட்டினா ரொம்ப சிறப்பாக வரும். ஒரு ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்யணும், என்ன பண்ணால் பசலை போட்டுக்கிறது, தண்ணி ஊற்றணும். அதே போல் இது இது ஒரு அரை மாதத்தால் மசாலா நல்லா வளர்த்துடும். இப்படி பழம் உண்டுக்கு நான் கேட்டேன், எண்ணூறுரூவா கேட்டேன் பாருங்கள். அப்போ நாம் நாட்டி நாமளே சென்றால் எப்படி இருக்கும் மசாலா அந்த மாதிரி இருக்கும் தானே. எனவே சிறப்புக்குரியது. இது உங்களுக்கு Like பண்ணுங்கள், சிற Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் அறியதாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.